பாப்பா பாட்டு பாட போகிறாங்க, இங்கே பாருங்க, கேளுங்க. ஆ பாடு.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி இளம்பிறை போலும் மேஷனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியல் வைத்து அடி போற்றும் இன்றனை.
ம்
சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதேவ் காமரூபணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தேவ் வவதுமே சதா. கஜமுகனை நீ அனுதினமும் நிஜ பக்தியுடன் துதி செய்திடுவாய். அபஜயம் கணையே போக்கிடுவாய். ஸ்ரீ கஜமுகனை நீ அனுதினமும் நிஜ பக்தியுடன் துதி செய்திடுவாய். அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு கல்லா உடலிங்கு கல்லாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா. உனை காலம் ஆசைதா குறைவா. கண்ணோடு ஒளியில்லை வழி காட்டவாவா. என் மூச்சும் எனக்கில்லை உனக்காக தேவா. விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. A B C D F G H I J K L M O P Q R S T U W X Y Z.
எங்கடி ஒரு வார்த்தையை விட்டுட்ட, பரவாயில்ல, இந்த அளவுக்கு சொல்கிறா. நீங்கள் சொல்லுங்க. ஏ ஏ சொல்ல.
A A
A A B.
அ ஆ இ ஈ உ ஓ எ ஏ ஐ
ம் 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 ஓ
ஓ ஓ
ம்
ஆவ் அக்கு
ஓகே, நீங்க வாங்க, நீங்க சொல்ல.
அக்கு.
நீ சொல்லு, இங்க வா, இங்க வா, இங்க வா, நீ சொல்லு வா, நீ சொல்ல.
கிருத்தி இங்க வா.
அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ சொல்லு.
ஆ இ ஓ ஊ
ஏ ஏ
ஏ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ.
ஐ ஓ ஓ ஔ அக்கு. சரி வா, ஏபிசிடி சொல்லவா? ஏபிசிடி சொல்லவா? ஏபிசிடி அக்கா சொல்ற பாரு. ஏபிசிடி சொல்லுமா.
A B C D E F G H I J K L M N A O P Q R S T U T U V W X Y Z.
ம் ம் ஓ
கஜமுகனை நீ அனுதினமும் நிஜ பக்தியுடன் துடி செய்திடுவாய். அபஜயம் கணையே போக்கிடுவாய். ஸ்ரீ கஜமுகனை நீ அனுதினமும் நிஜ பக்தியுடன் துடி செய்திடுவாய்.
ம் பாடு பாடு, நீ பாடு.
அபஜயம் கணை அபஜயம் கணையே போக்கிடுவாய். ஸ்ரீ கஜமுகனை.
எல்லாரும் வீட்டில் எழுதுவாங்க, ஆனால் இவ எப்படிலாம் படுத்துக்கிட்டே எழுதி பார்க்குறா, உட்காந்துட்டு எழுதி பார்க்குறா, எப்படிலாம் எழுதிட்டு இருக்கான்னு பாருங்க. நீங்களே என்ன விட்ட பண்ற? தண்டனை. அடி சரி, நீ எழுது எழுது எழுது. ஆ ஆ படு. ஆ ஆ எழுது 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 எழுது. ஆ ஆ எழுது. ஆ ஆ ஆ எழுது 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 எழுது. ஆ ஆ எழுது எழுது. என்ன எழுதுறீங்க? ஆ ஆ.
என்னம்மா எழுது. ஆ அ ஆ ஆ எப்படி கூட படுத்துட்டு கூட எழுதுவாங்களா? டிவியும் பார்க்குறாங்களாம், எழுதவும் செய்கிறாங்க. என்ன பண்ற? எழுது. அக்காட்ட கொடுத்துரு, நோட்டு கொடுத்துரு. கொடுத்துடலாமா? பேக்கில் வச்சிடலாமா? ஆ, அக்காட்ட கூட கூப்பிடு. சுதீக்ஷா அக்கா கூப்பிடு. ஏன் நீ போய் வாங்கு. கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு. வாங்கி வாங்கி. ஏ கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு. இதை விட்டுரு விட்டுரு விட்டுரு. அழுவா அழுவா விட்டுரு. நான் ஒண்ணுமே பண்ணல. ஆனா வீட்டுல சின்ன குழந்தைங்க மட்டும் அடம் பிடிக்கணுமா, பெரிய பிள்ளைங்க மட்டும் திட்டுறாங்களா?